பேசாமல் ரெண்டு நெஞ்சும் பேசுதே, கண் பார்வை மெல்ல தூண்டில் வீசுதே. பேசுதே பேசுதே ஆஹா, நெஞ்சமே பேசுதே ஆஹா.
அம்மா வணக்கங்கம்மா.
வணக்கம் வணக்கம். எப்போ வர சொன்னா எப்போ வந்திருக்க நீ?
இல்லைங்கம்மா, மாடு எல்லாத்தையும் வயல்ல கட்டிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க.
சரி சரி. பசுமாட்டை விற்க சொல்லியிருந்தனே, ஆள் ஏதாச்சும் கிடைச்சாங்களா?
அம்மா கேக்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அம்மா, நம்ம வீட்டு மாடு இந்த ஊர்லயே நிறைய பால் கொடுக்குற மாடு, அதை எதுக்குங்கம்மா விற்கணும்னு நினைக்கிறீங்க?
நீ சொல்றதெல்லாம் சரிதான். நம்ம வீட்டு மாடு தான் இந்த ஊர்லயே நிறைய பால் கொடுக்குற மாடு. ஆனால் என்ன பண்றது, கழுதை போயும் போயும் பக்கத்து தெருவில் ஊர் பேர் தெரியாத அவன் வீட்டு வயலெல்லாம் போய் மேய்ஞ்சிட்டு செனையாயிட்டு வந்திருக்குது. புறவு அந்த மாட்டை எப்படி நான் வச்சுக்கிறது? ஆ
இல்லைங்கம்மா, அதுக்காக என்னங்கம்மா பண்றது?
போதும் வீரா, மாடா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும் ஜனம் ஜனத்தோட தான் சேரணும். ஊரு பேர் தெரியாத அந்த வயல்ல போய் இந்த மாடு மேய்ஞ்சிட்டு வந்து செனையாயிட்டு வந்தா இந்த மாட்டை நான் என்ன என் வீட்லயே வச்சிருப்பனா? இந்த ரங்கநாயகி எப்பவுமே ஜனத்தோட சேரணும்னு நினைக்கிறவ. எனக்கு இந்த மாடு தேவையே இல்லை. ஒழுங்கா எவனாச்சும் வாங்க வரதா இருந்தா சொல்லு, இல்லைனா ஆளு அரவம் தெரியாத காட்டில் போய் விட்டுட்டு வந்துரு. இந்த மாதிரி ஒரு மாடு வீட்டில் இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் இருக்கிறது ஒன்று தான்.
இல்லைங்கம்மா, மாடு வேற சினையா இருக்குன்னு சொல்றீங்க. கண்டிப்பா குட்டி போட்டுச்சுன்னா அதுவும் நமக்கு நல்லது தானம்மா. அதனால தாங்கம்மா சொல்றேன், மாட்டை அவசியம் விற்கணுமா என்ன?
போது வீரா, சொன்னதை மட்டும் செய்யி. ஜனம் ஜனத்தோட தான் சேரும். இந்த ரங்கநாயகி வீட்டு மாடா இருந்தாலும் மனுஷனா இருந்தாலும் அது எங்க ஜனத்துக்குள்ளார மட்டும்தான் சேரணும். சொன்னதை மட்டும் செய், போ.
ஆ சரிங்கம்மா.
வாராணி, வீட்டு வேலைக்கு வேற பொண்ணு வந்துட்டாளா? வந்துட்டாத்த. ஆனா என்ன, அவளை மாதிரி இவ வேலை செய்ய மாட்டேங்கிறா. பேசாம அவளை இருந்திருக்கலாம். நீங்க தாத்த தேவையில்லாம அந்த பொண்ணை வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்க. என்ன ராணி பேசுற நீ? அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா திண்ணையை தாண்டி வீட்டுக்குள்ளார வரக்கூடாதுன்னு சொல்லியும் அவ வீட்டுக்குள்ளார வந்து என்னையே தொட்டு பேசியிருந்திருப்பா. அவ தொட்ட போது எனக்கு எவ்வளோ அருவருப்பா இருந்துச்சுன்னு தெரியுமா? அதனால தான் அவளை வேலையை விட்டே தூக்கிட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, புதுசாக வந்திருக்கவ வேலையை பழகிறதுக்கு கொஞ்ச நாள் எடுக்க தான் செய்யும். இருந்தாலும் போக போக பழகிப்பா. ஏதோ நீ சொன்னாங்கிறதுக்காக தான் நான் அவளையே வேலைக்கு வச்சிருக்கேன். அதோட அவகிட்டயே சொல்லி வை, திண்ணையை தாண்டி வீட்டுக்குள்ளார வர வேலையெல்லாம் வச்சுக்க வேண்டான்னு. அத்தை, அதெல்லாம் நான் தெளிவாக அவகிட்ட சொல்லிட்டேன் அத்தை. அதெல்லாம் அவ உள்ளெல்லாம் வரமாட்டாத்த. அத்தை, அப்புறம் லக்ஷ்மி என்னத்த சொன்னா? அவ தானே ஒரு திருவிழாக்கு கூப்பிட்டுருக்கேன். ஆனா அவ வந்தா அந்த அனாதை கழுத மித்ராவோட தான் வருவேன்னு சொத்த கல்ல நிக்கிறான். என்னத்த சொல்றீங்க? அவ கூடயா? அப்போ அந்த அனாதை கழுத மித்ராவும் திருவிழாக்கு வருவாளா? அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத ராணி. நான் லக்ஷ்மி கிட்ட தெளிவா சொல்லிட்டேன், ஊர் திருவிழாக்கு நீயும் வைஷுவும் மட்டும் வாங்கன்னு. அந்த அனாதை கழுதையெல்லாம் பிடிச்சி இழுத்துட்டு வராதன்னு. கண்டிப்பா அவ அழைச்சிட்டுலாம் வரமாட்டா. ஆமா, தேவி எழுந்துட்டாளா? அப்படின்னா சரிங்க அத்தை. தேவி உள்ள தூங்கிட்டு இருக்காத்த. தூங்கட்டும் தூங்கட்டும், பாவம் புள்ள. வாரம் 5 நாளும் காலேஜுக்கு போயிட்டு வரா, ரொம்ப டயர்டா இருப்பா, தூங்கட்டும் வீடு. சரிங்க அத்தை.
ஆதி, எப்படிடா இருக்க? டேய் சாரிடா, வர வழியில கொஞ்சம் டிராஃபிக், அதான்டா டைம் ஆயிடுச்சு. இட்ஸ் ஓகேடா அரவிந்த், நீ எப்படி இருக்க? மச்சான், ஐ ஆம் ஆல்சோ குட்ரா. அப்புறம் இவங்க தான் அவங்களா மச்சான்? டேய் அரவிந்த், ஆமாண்டா, இவங்க தான்டா நான் சொன்னேன்ல மித்ரா, நான் கல்யாணம் பண்ணிக்க போறவங்க.
என்ன பண்ற இப்போ? எதுக்கு நீ இழுத்து இப்படி இவ்வளவு பக்கத்துல வச்சிருக்கா? முதல்ல முதல்ல என்ன வீடு.
என்னடி உனக்கு பிரச்சனை? ஆ, கொஞ்ச நேரம் அமைதியா நில்லுடி. எல்லாம் அவன் போற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் நானே உன்னை விட்டுருவேன், சரியா?
என்னது? ஐயோ, நீ என்ன பைத்தியமாயா? எத்தனை பேர் பாக்குறாங்க பாரு. நீ என்னடானா இப்படி என் மேல கை போட்டுட்டு இருக்க? முதல்ல கையெடு, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அது சரி, உனக்கு தாண்டி பைத்தியம் ஆயிடுச்சு. சென்றி, அடிக்கடி நான் இதை ஞாபகப்படுத்திட்டே இருக்கணுமா? உனக்கும் எனக்கும் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சுடி. நீ ஒன்றும் யாரோ ஒருத்தவங்க கூட இப்படி நிக்கல, சரியா? என் கூட தான் நிக்கிற. மேடம், நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறேன், சரிங்களா? அதனால நீங்க என் கூட இப்படி இவ்வளவு பக்கத்துல இருந்தா எந்த தப்பு இல்ல. ஒழுங்கா வாயை மூடிட்டு அமைதியா இரு, இல்லைன்னு வச்சுக்கோயேன் இடுப்புல கிள்ளி வச்சிருவேன்.
என்னது, இடுப்புல கிள்ளி வச்சிருவியா? ஐயோ, என்னையா நீ? என்ன நினைச்சிருக்க உன் மனசுல நீ?
ஆமாண்டி ஆமா, நீ இதே மாதிரி பேசிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன் கண்டிப்பா உன் இடுப்புல கிள்ளி வச்சிருவேன். அதனால ஒழுங்கா அமைதியா நில்லு, ஓகே?
இவன் செஞ்சாலும் செய்வான், கடவுளே. சரி சரி.
டேய் மச்சான் ஆதி, நான் இங்கே தாண்டா இருக்கேன். நான் மட்டும் இல்லடா, கடையில இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. டேய் அரவிந்த், அப்படிலாம் ஒன்றும் இல்லடா. மித்ரா இவன் என் ஃப்ரெண்ட் அரவிந்த், நானு, வருண், அரவிந்த், மாயா எல்லாரும் ஒன்றா தான் படிச்சோம்.
ஓ, வணக்கங்க.
ஹாய்ங்க மச்சான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க ரெண்டு பேருக்கும் கங்க்ராட்ஸ்டா. மச்சான், உண்மையா சொல்லட்டுமா, உன் சாய்ஸ் உண்மையாவே ரொம்ப நல்லா இருக்குடா. ரெண்டு பேரோட ஜோடி பொருத்தமும் பாக்குறதுக்கும் சும்மா சூப்பரா இருக்கு. இப்பதான்டா புரியுது, ரொம்ப வருஷமா கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீ எப்படி கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன்னு. டேய் அரவிந்த், அப்படிலாம் இல்லடா, ஏன்டா நீ வேற? டேய் டேய், எங்களுக்கு உன்னை பத்தி தெரியாதா? மித்ரா, நீங்க என்ன மாயம் பண்ணீங்களோ மந்திரம் பண்ணீங்களோ தெரியலங்க. இவ்வளவு வருஷம் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு தெரிஞ்சா இந்த பையன். இவனையே நீங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சிருக்கீங்கன்னா உண்மையாவே நீங்க கிரேட்டு தாங்க. மித்ரா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆதி பின்னாடி எத்தனை பொண்ணுங்க சுத்துனாங்கன்னு தெரியுமா? பட் சாரு யாரையும் திரும்பி கூட பார்த்ததில்ல. உங்ககிட்ட விழுந்திருக்கானா உண்மையே ஏதோ ஒரு மேஜிக் உங்ககிட்ட இருக்குதாங்க.
என்ன இவரு இந்த ஹிட்லருக்கு ஓவர் பில்டப்பாக விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆமாம், இவன் அப்படியே ஆனழகன் பாரு, இவன் பின்னாடி அப்படியே நிறைய பொண்ணுங்க சுத்துறதுக்கு. ஓ அப்படியா? சரிங்க.
என்ன மச்சான், மித்ரா சிஸ்டர் வாயிலேருந்து வார்த்தையே வரமாட்டேங்குது, ரொம்ப அமைதியோ? யாரு இவ அமைதியா? கடவுளே.
டேய் அப்படிலாம் இல்லடா. சரிடா ஓகே, வந்து இவ்வளவு நேரம் ஆகுது, ஏதாச்சும் ஜூஸ் குடிக்கலாமே. ஐயோ ஆமால மச்சான். சரி மச்சான், என்ன ஜூஸ்டா சொல்லட்டும்?
என்ன இந்த ஹிட்லர் இவ்வளோ சின்ன கடைக்கு வந்திருக்கான்? இவன் இருக்க திமிர்த்தனத்துக்கு இந்த மாதிரி கடைக்கெல்லாம் வருவானா என்ன? ஒன்றும் புரியலையே.
ஏய் அவன் கேக்குறது காதுல விழுதா இல்லையாடி? நீ என்னடி கடையை எப்படி சுத்தி சுத்தி பாத்துக்கிட்டு இருக்க?
ஆ இல்லை இல்லை, நீ இவ்வளோ சின்ன கடைக்கெல்லாம் வருவியான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஏன் இந்த கடைக்கு என்ன குறைச்சல்? ஹா
சார் தான் எப்போ பார்த்தாலும் பண திமிர்லே இருப்பீங்கல்ல, அதான் இந்த மாதிரி சின்ன கடையெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
உஃப், இங்க பாருடி, நீயா ஒண்ணு நினைச்சுக்கிட்டனா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது சரியா? சரி ஓகே, அவன் ரொம்ப நேரமா கேட்டுட்டு இருக்கான், உனக்கு என்ன ஜூஸ் வேணும்னு சொல்லு, நான் சொல்றேன்.
இப்போ எனக்கு ஜூஸ் குடிக்கிற மூடு இல்லை, எனக்கு வேண்டாம், நீ குடி.
ஐயோ ஏன்டி என்னை போட்டு படுத்துற? இங்க பாருடி, ஜஸ்ட் சும்மா ஃபார்மாலிட்டிக்காக குடி சரியா? சரி ஓகே, நானே ஏதாச்சும் ஒரு ஜூஸ் சொல்லவா?
என்னது? சரியா? சரி சரி ஓகே. எனக்கு ஸ்ட்ராபெரி ஜூஸ் சுத்தமாக பிடிக்காது. இதை தவிர வேற எதை வேணாலும் சொல்லு.
மொவலி, உனக்கு ஸ்ட்ராபெரி ஜூஸ் பிடிக்காதா? இருடி இரு, இப்போ பாரு எவ்வளவு நேரம் என்கிட்ட திமிர்த்தனமா பேசுற. இருடி இரு. அரவிந்த், எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஸ்ட்ராபெரி அப்புறம் ஒரு ஆரஞ்சு தான். ஓ ஓகே மச்சான்.
இவன் ஸ்ட்ராபெரி ஜூஸ் யாருக்கு சொன்னான்? ஒருவேளை இவனுக்கு பிடிக்குமோ? கடவுளே, ஸ்ட்ராபெரி ஜூஸ்லாம் இவன் எப்படி தான் குடிக்கிறான்னு தெரில. அது சரி, இவனுக்கு எல்லா டேஸ்ட்டும் இப்படி தான் மட்டமாக இருக்கும் போல. உஃப்.
மச்சான் இந்தாடா நீ கேட்ட ஒரு ஸ்ட்ராபெரி ஒரு ஆரஞ்சு. Thanks மச்சான்.
இப்போ இதுக்கு நீ ஸ்ட்ராபெரி ஜூஸை எனக்கு கொடுக்குற? எனக்கு தான் பிடிக்காதுன்னு சொன்னல, பின்ன எதுக்கு எனக்கு கொடுக்குற?
நீ தானே சொன்ன பிடிக்காதுன்னு, அதனால தான் கொடுக்குறேன், குடிங்க.
அட பாவி, அப்போ இவன் வேணும்னு தான் எனக்கு பிடிக்காததை கேட்டு ஆர்டர் பண்ணியிருக்கானா? கடவுளே, ஐயோ இந்த ஜூஸ் நல்லாவே இருக்காதே. இருடா இரு, உன்னை இதுக்கு பழி வாங்காம விட மாட்டேன்.
Enjoy madam, enjoy. அப்புறம் மச்சான் லைஃப்லாம் எப்படி போகுது? உனக்கு எப்படா மேரேஜ்? ஏதோ போகுதுடா. பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, செட் ஆனவனு பண்ணிட வேண்டியதாண்டா. அது சரி மச்சான், கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு கல்யாணம் ஆக போகுது. கல்யாணம் வேணும் வேணும்னு சொல்றேன், எனக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது பாரு. டேய் அரவிந்த், நீ இன்னும் மாறவே இல்லடா. என்ன மேடம், ரொம்ப கஷ்டப்பட்டு குடிக்கிற மாதிரி தெரியுது.
இருடா இரு, இது எல்லாத்துக்கும் சேர்த்து உனக்கு மொத்தமாக ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
ஏய் போதுண்டி, நான் சும்மா தான் உனக்கு ஆர்டர் பண்ணேன். குடிக்க முடியல விட்டு, நான் உனக்கு வேற ஜூஸ் ஆர்டர் பண்றேன் சரியா?
ஆ என்னது வேற ஜூஸ் ஆர்டர் பண்ணுறியா? அப்போ இது?
இதை என்ன பண்ண முடியும், இது வேஸ்ட் தான். வெயிட் பண்ணு, உனக்கு நான் வேற ஆர்டர் பண்றேன்.
ஆ ஏய் இருக்கட்டும் விடு, நான் இதையே குடிச்சுக்கிறேன்.
ஏய் என்னடி பேசுற நீ, பிடிக்காததை எப்படி கொடுப்ப? ஆ வீடு பாத்துக்கலாம். இரு நான் உனக்கு வேற ஜூஸ் சொல்றேன்.
ஏய் அதெல்லாம் வேண்டாம், இருக்கட்டும். இங்கே பாரு, உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஒன் ஆஃப் the சாய்ஸாக தான் இருக்கும். பட் நிறைய பேருக்கு இது ஒன் அண்ட் ஒன்லி சாய்ஸாக தான் இருக்கும். இது கூட இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்படுவாங்கன்னு தெரியுமா? ஆ அதனால் இதை குடிக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. கண்டிப்பாக நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அதோட எனக்கு ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காது, சரியா? அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இதையே குடிச்சிக்கிறேன்.
ஐயோ இவ என்ன இப்படி சொல்றா? டேய் ஆதி, என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க? ஆ பாவம், அவ ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பிடிக்காததை குடிச்சிட்டு இருக்கா. எல்லாம் உன்னால வந்தது. உஃப். ஏ மித்ரா, சரி சரி ஓகே, நீ ஃபுட்டெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதை இங்க கொடு.
ஏய் என்ன பண்ண போற? வாங்கி கீழே ஊற்ற போறியா? இங்கே பாரு, நான் மறுபடியும் சொல்கிறேன், எனக்கு ஃபுட்டை வேஸ்ட் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காது. அதோட இதோட அருமை என்னன்னு உன்னை விட எனக்கு நல்லா தெரியும்.
இது கூட இல்லாமல் எத்தனை பேர் எங்கெங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் குடிச்சுக்கிறேன் சரியா?
அது சரி, என்னைக்கு தான் நீ நான் சொல்றதை கேட்டிருக்க. இவளா ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டு இவளா ஒண்ணு பண்ணுவா. கடவுளே, நான் சொன்னாலே நீ கேட்க மாட்டல. உன்னை இங்க குடுறீங்க, இங்க அதை குடு.
என்ன பண்ற நீ இப்போ? எதுக்கு நீ அதை வாங்கிட்டு இதை என்கிட்ட கொடுக்குற?
மேடம் மேடம் ரொம்ப பயப்படாதீங்க. எனக்கு ஃபுட்டை வேஸ்ட் பண்றது சுத்தமா பிடிக்காது. அதனால நான் இதை குடிக்கிறேன், நீங்க அதை குடிங்க. Don't worry madam, நான் அதுல வாய வைக்கல சரியா? நீங்க தாராளமா குடிக்கலாம்.
ஆ இல்லை, அது நீ வேணும்னா இந்த ஜூஸில் வாய வைக்காமல் இருந்திருக்கலாம். பட் நான் அதை குடிச்சிட்டேன், அதை எச்சில் பண்ணிட்டேன்.
It's okay madam, எனக்கு அதை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை. நீ பிடிக்காம எவ்வளவு நேரம் தான் இதை குடிச்சிட்டே இருப்பா. அதோட எனக்கும் ஸ்ட்ராபெரி ஜூஸ் பிடிக்காதுதான், பட் சுத்தமா பிடிக்காதுலாம் ஒன்றும் இல்லை. நான் குடிச்சுக்கிறேன், நீ அதை குடி, ஓகேவா?
ஆ, இது இவன் தானா? இல்லை இவன் உடம்புல ஆவி கீவி ஏதாச்சும் பூந்துருச்சா? எனக்கு என்ன ரொம்ப நல்லவன் மாதிரி பேசுகிறான். ஒருவேளை வைஷு சொல்கிற மாதிரி நம்ம தான் இவனை தப்பாக நினச்சிட்டு இருக்கோமோ?
ஹீ, என்னடி ஜூஸே பார்த்துட்டு இருக்க? உனக்கு ஆரஞ்சு ஜூஸும் பிடிக்காதா என்ன?
ஒன்றும் இல்லையே.
ஒன்றும் இல்லைனா பின்ன என்னடி? நான் தான் சொன்னனே நான் அதுல வாயை வைக்கலன்னு. பின்ன என்ன? ஓ மேடம் மேல நான் கை வச்சிருக்கேனா? சரி சரி, நான் எடுக்கிறேன், போதுமா? இப்ப வச்சு குடி. சரி ஓகே மச்சான், நான் மீட் பண்ணணுங்கிறதுக்காக மித்ரா சிஸ்டரை கூப்பிட்டு வந்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா. அப்புறம் ரெண்டு பேருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் ஹாப்பி மேரிட் லைஃப்டா. ஓகேடா அரவிந்த், பாய்டா. அப்புறம் மறக்காம கல்யாணத்துக்கு வந்து சேரு சரியா? சரி மச்சான், கண்டிப்பா. நம்ம கேங்லேயே ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆக போறது உனக்கு தான். பின்ன நாங்க வராம எப்படி? அதெல்லாம் ஜமாயிச்சிடலாம் விடு. ஓகேடா, நான் கிளம்புறேன். Bye sister.
ஆ பாய்ங்க.
ஹே, என்னடி பாத்துட்டே இருக்க, கிளம்பலாம் வா.
ம் போகலாம்.
அது சரி, கார்ல வரும்போது இங்க வந்ததுக்கு அப்புறம் இப்ப கிளம்பலாம் எப்ப கிளம்பலாம்னு கேட்டுட்டே இருந்துட்டு இப்ப கிளம்பலாம் வாடின்னு சொல்லும்போது எதையோ யோசிச்சுட்டு நிக்கிற. இந்த பொண்ணுங்களை புரிஞ்சுக்கிறது கஷ்டம் தான் போல இருக்கு. சரி மேடம், வாங்க போலாம்.
லக்ஷ்மிமா, என்ன இது? ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும் போதே சொல்லியிருக்கலாம்ல இந்த திங்ஸ்லாம் வரும்போது வாங்கிட்டு வான்னு. இப்போ என்னடானா இப்போ வந்து சொல்றீங்க இந்த திங்ஸ்லாம் வாங்கணும்டின்னு. ஐயோ வைஷு, நான் என்னடி பண்றது? உனக்கு கால் பண்ணலாம் தாண்டி ஃபோன் எடுத்தேன். அதுக்குள்ள தான் உங்க பாட்டி கால் பண்ணி என்ன அப்படி இப்படின்னு ஏதோ டென்ஷன் பண்ணிட்டாங்க. அதனால தான் சொல்ல முடியல. ப்ளீஸ் டி, இந்த திங்ஸ் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துரு சரியா? சரி சரிம்மா. இன்னும் ஏதாச்சும் திங்ஸ் வேணும்னா உடனே சொல்லிடுங்க, கையோட வாங்கிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் போக சொல்லக்கூடாது, ஓகே? அது சரி. இங்க பாருடி, நைட்டு சாப்பாட்டுக்கு சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன். சப்பாத்தி செய்யணுங்கிறதுக்காக நான் ஒன்னவே கடைக்கு போக சொல்றேன். இல்லைன்னா நான் தான் போயிருந்திருப்பேன். ரொம்ப தாண்டி பண்றேன். நீ போகலைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசாம நீ போய் சப்பாத்தி பண்ணு, நானே கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் சரியா? என்னது, நான் சப்பாத்தி செய்யணுமா? அம்மா ராஜம்மா தான், நான் ஏதோ தெரியாம பேசிட்டேன். உங்களுக்கு திங்ஸ் எல்லாத்தையும் நானே வாங்கிட்டு வந்து தரேன் சரிங்களா? அப்படி வா வலிக்கு. சரிடி, போயிட்டு சீக்கிரமா வா. அப்புறம் வைஷு, மித்துவை இன்னும் காணுமேடி, பேசாம ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? அம்மா என்னம்மா பேசுறீங்க நீங்க? மித்து என்ன யார் கூடயேவாம்மா வெளில போயிருக்கா? அவ ஆதி சார் கூட தானம்மா போயிருக்கா. அதோட ஆதி சாரும் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டாங்கன்னு வேற சொல்றீங்க. பின்ன இப்ப கால் பண்ணி கேட்டா அவரு தப்பா நினைச்சுக்க மாட்டாராமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி ஒன்றும் டைம் ஆகல சரியா? எனக்கு தெரிஞ்சு மித்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவா. நீங்க பட்டு அவசரப்பட்டு கால் கீழ் பண்ணிடாதீங்க, ஓகே?
ஐயோ சரி சரிடி, நான் இன்னும் அவளை காணுமே தான் கேட்டேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரியா? சரி ஓகே, நீ போயிட்டு வா, நான் போய் சப்பாத்தி பண்ணுறேன். இது என்னடா இது, எனக்கு வந்த சோதனை. போகும்போது நிறைய பேர் இருந்தாங்க இந்த ரோட்டில், வரும்போது யாரையுமே காணோம். என்னாச்சுன்னு தெரியலையே. இருந்தாலும் தனியாக போகவும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. வைஷு, இருந்தாலும் நீ இதுக்கெல்லாம் பயப்படலாமா? You are a strong girl. அட கடவுளே, என்ன இது, இந்த ஏரியாவில் பவர் கட்டு போல இருக்கே, யாரையுமே காணும். அது சரி, நான் கடைக்கு போயிட்டு வரும்போது தான் பவர் கட் ஆகணுமா என்ன? ஐயோ, இந்த ஒரு ஸ்ட்ரீட் லைட் மட்டும் தான் எரியுது, இதுக்கப்புறம் கரண்ட் இருக்க மாதிரியே தெரியலையே. ஐயோ வைஷு, என்னடி இது? இதுக்கு தான் அம்மா போகும்போது பக்கத்து வீட்டு பையனை கூப்பிட்டுட்டு போன்னு சொன்னாங்க. நான் தான் பரவாயில்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். கடவுளே, பேசாம ரோஹித்தை கூப்பிட்டுட்டு வந்திருக்கலாமோ. சரி ஓகே, அப்படியே பொறுமையாக போவோம், யார் என்ன பண்ணிடுவா? ஐயோ என்ன இது, ஏதோ சவுண்டு கேட்ட மாதிரி இருந்தது, யாரா இருப்பாங்கன்னு ஒன்றும் புரியலையே. வைஷு, இதுக்கு மேலே இங்கே நீ ஒரு நிமிஷம் கூட நிற்க வேணாண்டி, சீக்கிரமா வீட்டுக்கு போயிடு.
ஹலோ
என்ன இது, யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. ஒருவேளை நம்மளை தான் கூப்பிடுறாங்களா? சாச்சா, நம்மளை கூப்பிட மாட்டாங்க. வைஷு, இருந்தாலும் நீ திரும்பி பார்க்காம அப்படியே வீட்டுக்கு எஸ்கேப் ஆயிடுறி. யார் இது நம்ம மேல கை வைக்கிறது? ஐயோ கடவுளே,
வைஷு, வைஷு உங்களை தான்.
உஃப், thank God. ஏங்க நீங்களா? நான் யாரோன்னு பயந்தே போயிட்டேங்க. நீங்க இந்த பக்கம்?
ஐயோ சாரிங்க, பயந்துட்டீங்களா என்ன? இல்லைங்க, ஃப்ரெண்டு ஒருத்தவனை ட்ராப் பண்ண வந்தேன். டக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் தனியாக நடந்து போயிட்டு இருந்தீங்க. அண்டு கரண்ட் வேற கட்டாக இருந்தது, அதான் உங்கள் துணைக்கு வரலாமேன்னு வந்தேன். உங்களை கூப்பிட்டுட்டே இருந்தேன், நீங்கள் காதுலேயே வாங்கலை, அதாங்க டக்குன்னு டச் பண்ணிட்டேன், சாரி.
இது கனவா நினவான்னு தெரியல. அர்ஜுன் கரண்ட் இல்லைன்னு நான் தனியாக போகிறத பார்த்துட்டு எனக்கு துணைக்காக வந்தேன்னு சொல்கிறாரு. ஐயோ, இவர் இப்படிலாம் பேசும்போது எனக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருக்கு, கடவுளே.
வைஷ்ணவி என்னாச்சுங்க? என் மேலே ஏதாச்சும் கோவமா என்ன? சாரிங்க, நான் உங்களை ஆக்சுவலாக லைட்டாக பயமுறுத்தணும் தான் நினச்சேன். பட் நீங்கள் இந்த அளவுக்கு பயப்படுவீங்கன்னு தெரியாதுங்க, சாரி.
ஆ சாச்சா, உங்களை தப்பாலாம் நினைக்கலைங்க. பட் உண்மையை சொல்லணும்னா நான் ரொம்பவே பயந்துட்டேங்க. Because ரோட்டில் யாருமே இல்லை. அண்ட் அந்த ஸ்ட்ரீட்டில் பாருங்கள், கரண்ட் கூட கட் ஆயிடுச்சு. எப்படிடா தனியாக போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த டைமில் டக்குன்னு நீங்கள் மேலே கை வச்சோன்னே உண்மையாகவே ஒரு நிமிஷம் பயந்துட்டேங்க.
ஐயோ சாரிங்க ரொம்ப.
ஐயோ பரவாயில்லைங்க, இருக்கட்டும். சரி ஓகே, அம்மா தேடுவாங்க, நான் கிளம்புறேன்.
வைஷ்ணவி ஒரு நிமிஷங்க, அது இங்க வரைக்கும் தான் பவர் இருக்கு, அங்க பாருங்க பவர் சுத்தமா இல்ல. பின்ன இந்த இருட்டுல எப்படிங்க நீங்க தனியா போவீங்க?
அது நான் எப்படியாச்சும் போயிடுவேங்க. இல்லைன்னா அம்மாவுக்கு கால் பண்ணால் அம்மா தெருமுனைக்கிட்ட வருவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் போயிடுவேன்.
ஏங்க எதுக்குங்க ஆண்டியை இந்த டைம்ல டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு? If you don't mind, நீங்க தப்பா நினைக்கலனா நான் உங்க கூட வீடு வரைக்கும் வரட்டுமா?
அர்ஜுன், அர்ஜுனா இது? இவர் என்ன இப்போலாம் அடிக்கடி எனக்கு ஷாக்கு மேலே ஷாக்காக கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
வைஷ்ணவி என்னாச்சுங்க, என்ன யோசிக்கிறீங்க? ஓ, இந்த டைம்ல ரெண்டு பேரும் தனியா போறத பார்த்தா யாராச்சும் ஏதாச்சும் நினைப்பாங்கன்னா. சரி ஓகேங்க, அட்லீஸ்ட் பவர் கட்டாக இருக்கல அந்த ஸ்ட்ரீட் வரைக்கும் வரேங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் பவர் இருந்துச்சுன்னா உங்களை நான் அங்கேயே விட்டுட்டு போறேன். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் வீடு வரைக்கும் வரேன். ஓகே?
ஆ இல்லைங்க, உங்களுக்கு எதுக்கு வீணா சிரமம், இட்ஸ் ஓகேங்க, நான் போய்க்கிறேன்.
ஏங்க இதுல என்னங்க சிரமம் இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க போகலாம்.
ஆ ம் சரிங்க, போகலாம்.
சரிங்க, போறதுக்கு முன்னாடி அந்த பேக்கை கொடுங்க, நான் வச்சுக்கிறேன். பாவம் எவ்வளோ நேரம் தான் நீங்க தூக்கிட்டு இருப்பீங்க, கொடுங்க இங்க.
ஏங்க இருக்கட்டுங்க, பரவாயில்ல, நானே தூக்கிட்டு வரேன். உங்களுக்கு எதுக்குங்க வீணா சிரமம்?
ஏங்க இதுல சிரமம்லாம் எதுவும் இல்லை, வாங்க போலாம்.
ஆ ம்
ஓ ஐயோ நெஞ்சு அலையுதடி, ஆகாயம் இப்போ வளையுதடி, என் வீட்டில் மின்னல் ஒளியுதடி, என் மேல நிலா பொழியுதடி. உன்னை பார்த்த அந்த நிமிஷம் உறைஞ்சு போச்சு, நகரவே இல்லை, தின்ன சோறும் செரிக்கவே இல்லை, புலம்புறேன் நானே.
ஏங்க பவர் வந்துருச்சு, இட்ஸ் ஓகேங்க. இதுக்கப்புறம் நான் போய்க்கிறேன், நீங்கள் போங்க. ஆல்ரெடி உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு பாருங்க.
ஏங்க ஷுவாராங்க, பத்திரமா போயிடுவீங்கல்ல? இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வீடு வரைக்கும் கூட வந்து விட்டுட்டு போறேன்.
ஏங்க நீங்கள் என்ன கலாய்க்கிறீங்களா? இன்னும் ஒரு 10 ஸ்டெப் எடுத்து வச்சா வீடே வந்துருங்க. அர்ஜுன் நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்களேன்.
இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்கு வராம போகக்கூடாதுதான். இருந்தாலும் நைட் டைம்லங்க உங்க ஸ்ட்ரீட்ல யாராச்சும் பார்த்தா தப்பா நினைப்பாங்கல்ல, அதனால கண்டிப்பா இன்னொரு நாள் வீட்டுக்கு வரேங்க, சரிங்களா? சரி ஓகேங்க, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. நீங்க வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணிடுங்க, ஓகே?
ஆ ம் சரிங்க, நீங்கள் பத்திரமா போங்க.
ஆ சரிங்க. அப்புறம் எனக்கு நைட் டைம்ல வாக் பண்றது ரொம்ப பிடிக்குங்க. இன்னைக்கு உங்க கூட வந்தது உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தேங்க்ஸ்ங்க இந்த மொமெண்ட்டை கிரியேட் பண்ணி கொடுத்ததுக்கு.
அது வைஷு தானே? ஆமா வைஷுவே தான். வைஷு யார் கூட நின்று பேசிட்டு இருக்கா? அட அர்ஜுன் கூட நின்று பேசிட்டு இருக்கா. அர்ஜுன் வைஷு ரெண்டு பேரும் இங்க இங்க எப்படி?
அடியே பொண்ணு தாண்டி எவ்வளவு நேரமாடி உன்னை கூப்பிடுறது?
ஆ என்ன?
என்னது என்னவா? ஏண்டி நீ என்ன பைத்தியமாடி? எதுக்குடி இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு காரை நிறுத்த சொல்லி இங்க இறங்கி நின்றுட்டு இருக்க? வீடு இன்னும் கொஞ்சம் தூரத்துல தானே இருக்கு, நான் வா வீட்லயே ஒண்ணு விட்டுட்டு போறேன்.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்லை, இதுக்கப்புறம் நானே போய்ப்பேன்.
அது சரி, திமிரு திமிரு இவளுக்கு உடம்பு ஃபுல்லா திமிரு. ஏண்டி தனியா எப்படி போவேன்?
ஏன் என்னால் தனியாக போக முடியாதா என்ன? ஹலோ சார், என்னால் இதுக்கப்புறம் தனியாக போக முடியும், அதனால நீங்கள் கிளம்புங்க சரிங்களா?
எனது தனியா போறியா? இங்க பாருடி, தனியா போறதெல்லாம் சேஃப் இல்ல சரியா? அதனால இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டை விட்டுட்டு போனா பொண்ணு தப்பு கிடையாது. ஒழுங்கா கார்ல ஏறு, ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடலாம் சரியா?
இவன் என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். லக்ஷ்மிமா இந்த டைம்ல இவனை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போனா என்ன நினைப்பாங்க கடவுளே. இவனை கழட்டி விட்டுட்டு அப்படியே வைஷு கூட போயிடலான்னு பார்த்தா இவன் என்ன விட மாட்டான் போல இருக்கே. ஆ ஐயோ இல்லையா, அது அங்கே பாரு வைஷு நிற்கிறா, நான் அவ கூட போய்க்கிறேன்.
எங்க? அட ஆமா, வைஷ்ணவி நிக்கிறாங்க, கூட ஏதோ ஒரு பையன். அட அர்ஜுன், அர்ஜுனும் வைஷ்ணவியுமா?
பாத்தியா வைஷு நிற்கிறா, அதனால தான் சொன்னேன் நான் அவ கூட போய்க்கிறேன், நீ போன்னு, ஓகேவா?
அது சரி. ஏண்டி உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. இதுல இடையில குறுக்க நந்தி மாதிரி நீ போறியா?
ஐயோ ஆமால, ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம போய் டிஸ்டர்ப் பண்ணால் நல்லா இருக்காதே. அப்போது இவன் கூட எப்படி நம்மளால வீட்டுக்கு போக முடியும்? லக்ஷ்மி அம்மா கண்டிப்பாக தப்பாக நினைப்பாங்களே. கடவுளே, இப்போ என்ன பண்ணுறது?
மேடம், நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. இப்போ என் கூட நீங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா ஆண்டி உங்களை தப்பா நினைப்பாங்கன்னு தானே? மேடம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. மதியமே நான் ஆண்டி கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டேன், இது மாதிரி மித்ராவை நான் வெளியில கூப்பிட்டு போறேன் ஆண்டி, நைட்டு நானே வீட்டுல வந்து விட்டுறேன் அப்படின்னு. ஆண்டி ஓகே சொல்லிட்டாங்க. போதுமா?
என்ன இந்த ஹிட்லர் எப்படி சொல்கிறான்? அப்போ இவன் லக்ஷ்மி அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கி தான் என்னை வந்து கூப்பிட்டானா? ஐயோ, நம்ம தான் தேவையில்லாமல் கொஞ்சம் ஓவராக பண்ணிட்டோமோ. கடவுளே. பேசாமல் அவன்கிட்ட சாரி கேட்கலாமா? வேண்டாம் வேண்டாம், சாரி கேட்டால் அப்புறம் ஓவராக பண்ணுவான். எதுக்கு? அதெல்லாம் எதுவும் தேவையில்ல. ஆ சரி சரி, ஓகே ஓகே.
என்ன சரி சரி ஓகே ஓகே?
இல்லை, அது நீ சொல்கிறதும் சரிதான். அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் போனால் நல்லா இருக்காதுல்ல. ஸோ நான் உன் கூடவே வரேன். ஓகே? ஆஹா
தூவானம் இரவு தூறல்கள் விழ தப்பான எண்ணம் நெஞ்சில் ததும்பிடுதே. கண்ணாடி பொறி கட்டு கண்ணீரில் காதல் கை கூடட்டும். வைகாசி நிலவே வைகாசி நிலவே, மைப்பூசி வைத்திருக்கும் கண்ணில் நீ பொய்ப்பூசி வைத்திருப்பதென்ன?
அட கடவுளே, நானும் இன்னைக்கு ஃபுல்லா இவளை பக்கத்துல வச்சுட்டு இவ்வளோதான் கண்ட்ரோல் பண்றது. இப்போ எதுக்கு இவ என் மேல இப்படி சாஞ்சிக்கிட்டு வந்து நிக்கிறான்னு தெரியல. ஐயோ, ஏண்டி என்னை போட்டு இப்படி படுத்துற? இன்னும் கொஞ்ச நேரம் இவ இப்படி இருந்தா அவ்வளோதான், கன்ஃபார்ம் சம்பவம் ஆகிடும். டே ஆதி, வேண்டாம்டா வேண்டாம், அடிக்கடி இவகிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறது தப்புடா. ஹே மித்ரா, ஹே ஹே என்னடி ஆச்சு உனக்கு? ஹே எந்திரடி முதல்ல.
இல்லை, அது காலுக்கடியில் ஏதோ ஏதோ போன மாதிரி இருந்துச்சு. எனக்கு என்னமோ அது பாம்பு மாதிரி இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் என்னன்னு கொஞ்சம் பாரு.
ஐயோ, ஏண்டி என்ன இப்படி போட்டு படுத்துற? ஹே பாம்பு இல்ல பள்ளியும் இல்லடி, அது அது ஏதோ ஒரு கயிறு கிடக்குடி. நீ ஸ்டெப் எடுத்து வச்சதுனால அந்த கயிறு அசைஞ்சதுனால உனக்கு ஏதோ போற மாதிரி தோணி இருக்கு, அவ்வளவுதான். நீயே வேணா அங்க பாரு.
அட ஆமாம், கயிறு தான் கிடக்கு. அது சாரி, நான் பாம்புன்னு நினச்சிட்டேன், சாரி.
டே ஆதி, இதுக்கு மேல முடியாதுடா. ஹே நீ சாரி எல்லாம் அப்புறம் கேட்டுக்கோடி, முதல்ல நகர்ந்து நில்லுடி. எனக்கு என்னென்னமோ தோணுது, மனுஷனோட நிலைமை புரியாம நீ வேற. முதல்ல நகர்ந்து நில்லுடி.
ஆ என்னது? ஜோ இங்கே பாரு மொவனே, ஏதாச்சும் ட்ரை பண்ணணும்னு வச்சுக்கோயேன், அவ்வளோதான்.
தாண்டி நானும் சொல்றேன், நான் ஏதாச்சும் கெசக்கு பொசுக்கா ட்ரை பண்றதுக்குள்ளார நீயே ஒழுங்கா நகர்ந்து நின்னுடு.
ஆ என்னது? சரி சரி, ஹே நகர்ந்து நின்றுட்டேன், போதுமா?
எனக்கும் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அர்ஜுன். நீங்கள் என் கூட நைட் டைமில் இப்படி வாக்கிங்லாம் வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி கூட பார்த்ததில்ல. எனக்கும் உண்மையாகவே இந்த டே ரொம்ப மெமரபிளாக தான் இருக்கும்.
வைஷ்ணவி, என்னாச்சுங்க அடிக்கடி சைலண்ட் மோடுக்கு போயிடுறீங்க? சரிங்க, பார்த்து பத்திரமா போங்க. நான் கார் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். I think traffic ஆனாலும் இருக்கும். நான் போறேங்க, பாய்ங்க, நாளைக்கு பார்க்கலாம்.
ஆ
சரிங்க.
சரி ஓகேங்க, பாய்ங்க.
அர்ஜுன், ஒரு ஒரு நாளும் என்ன நீங்கள் வியக்க வச்சுட்டே இருக்கீங்க. ஆக்சுவலாக நம்ம ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. பட் நீங்கள் நினச்சிருந்தா வீடு வரைக்கும் கூட வந்திருக்கலாம். யார் நினச்சா எனக்கு என்னென்னு. பட் நீங்கள் யாரும் என்ன தப்பாக நினச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நைட்டில் வந்தால் சரி இருக்காதுன்னு சொல்கிறீங்களா அர்ஜுன்? நீங்கள் உண்மையாகவே ரொம்ப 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 கிரேட்டுங்க. நான் உண்மையாகவே ரொம்ப கொடுத்து வச்சவதான் Arjun. I love you Arjun.
Uff, thank God. டேய் ஆதி, இதுக்கு மேலே இங்கே நின்னா சரியா வராதுடா, ஒழுங்கா வீட்டுக்கு கிளம்பு. ஆ, நல்ல வேளை அர்ஜுனும் கிளம்பிட்டான், வைஷ்ணவி மட்டும் தான் தனியாக போகிறாங்க. பேசாம இவ்வளோ வைஷ்ணவி கூடயே போக சொல்லிடலாம். ஆ போதும் போதும், சரி சரி ஓகே. அர்ஜுன் கிளம்பிட்டான் போல இருக்கு, நீ பேசாம வைஷ்ணவி கூடயே வீட்டுக்கு போ.
ஆ, என்னது?
என்னதா? கீ நல்லா தெளிவா தானடி சொல்றேன். அர்ஜுன் கிளம்பிட்டாண்டி, அங்க பாரு, வைஷ்ணவி மட்டும் தான் தனியா போறாங்க பாரு, நீயும் அவங்க கூடயே போ.
ஆ இல்லது, நீ தானே லக்ஷ்மி அம்மா கிட்ட சொல்லியிருந்த வீட்டுக்கு நீயே வந்து விடுறேன்னு. இப்போ நீ வீட்டுக்கு வராமல் இருந்தா லக்ஷ்மி அம்மா என்கிட்ட கேட்பாங்கல்ல, அதான் நீ பேசாம வீட்டுக்கு வந்துட்டு போயேன்.
ஐயோ என்னைய படுத்துற நேர காலம் தெரியாம இப்பதான் வீடு வரைக்கும் வந்துட்டு போன்னு சொல்றா. உஃப், டேய் ஆதி, வேணாண்டா வேணாம், கண்ட்ரோல் வேற சுத்தமா போயிட்டு இருக்கு. இவ கண்ணும் லிப்ஸ் வேற என்ன பாடா படுத்துது. உஃப், ஆ அது அது வந்து அது நான் இன்னொரு நாள் வரேன், நீ ஆண்டி கிட்ட சொல்லிடு, ஓகேவா? சரி ஓகே, நான் கிளம்புறேன், பாய். நீ பத்திரமா போ, வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணு. Okay, bye bye bye.
என்னாச்சு இவனுக்கு, எப்படி பதறி அடிச்சிட்டு ஓடுறான்? அடிக்கடி இவனுக்கு என்னதான் ஆகும்னு தெரியல. இருந்தாலும் இந்த ஹிட்லர் நம்ம நினைச்ச அளவுக்கு மோசம் இல்லை போல இருக்கு. ஐயோ மித்து, நீ என்னடி ஃபைஷு மாதிரி இவனுக்கு இப்போ நல்லவன் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு இருக்க? கடவுளே. ஐயோ ஃபைஷு வேற அங்க தனியாக போயிட்டு இருக்கா, நம்ம வேற இவனை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம். சீக்கிரம் போய் ஃபைஷு கூட சேர்ந்து வீட்டுக்கு போயிட வேண்டியதான்.